கேட்டீரையா, ஓ ஜெயம் தந்தீரையா, தள்ளாட விடல.
கேட்டீரையா,
ரகபகா சேபகதலரபா. அப்ப ஜெபம் என்பது நம் பாரத்தை கர்த்தர் மேல் வைப்பது. நீங்க படிக்கிறப்ப, you might be a student, ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளையா இருக்கலாம்.
ஜெபம் என்னது? அதனுடைய பாரத்தை வைக்கிறது.
அகைன் இன்னைக்கு ஸ்கூல் ஈஸியா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
வச்சுட்டேன், திரும்பி வரக்கூடாது.
சிலபஸ் கஷ்டமா இருக்கு. அவங்க போட்டு
ஹல்லேலூயா.
Kenapa?
நான் பார்க்கறேன், அப்படி இல்லை, பிள்ளைங்களுடைய மனசை கசக்கிற அளவுக்கு இருக்கு.
Kenapa?
பார்க்கும்போது தெரியுது பிசாசு தான் இது பிள்ளைங்க. அப்ப பிள்ளைங்க என்ன செய்யணும்? என் பலத்துல முடியாது, உங்க பலத்துல முடியும் ஆண்டவரே, எனக்கு நீங்க சொல்லித்தாங்க, எனக்கு நீங்க உதவி செய்யுங்க, எனக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்கடா. நேச்சுரல் ஸ்ட்ரென்த்தை தாண்டி சூப்பர் நேச்சுரல் ஸ்ட்ரென்த் உங்களை படிக்க வைக்கும். கைதட்டி தேவனை மகிமைப்படுத்துங்க.
Aku itu
super natural wisdom உங்களுக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்டு. நீங்க பார்த்துருக்கீங்களா? நிறைய சூப்பர் நேச்சுரல். ஒரு சின்ன பையன் வளர்றான், ஒரு பையனை நான் பார்த்துருக்கேன், லிடியன் நாதஸ்வரம் சொல்லி. அவன் எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் வாசிக்கிறான். அப்படின்னா சாத்தியமே கிடையாது. திரும்பிக்கிட்டே அவன் வாசிக்கிறான், இப்படி வச்சுக்கிட்டு வாசிக்கிறான், இப்படி வச்சுக்கிட்டு. இதெல்லாம் இயற்கையானதல்ல, இயற்கைக்கு அப்பாற்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு உலகத்தானே கர்த்தர் அவ்வளவு தூரத்துக்கு வாசிக்கிற திறமையை கொடுக்கும் பொழுது, நீங்கள் தேவனுடைய பிள்ளையாக இருக்கும் பொழுது அவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல ஞானத்தையும் பலனையும் கொடுப்பார். குடும்பத்துல சவால்களை சுமப்பது ஈஸி இல்லை. ஒரு குடும்ப சவாலை, குடும்பத்துல வர்ற வர குழப்பங்கள், அதுல வர பிரச்சனைகள், வாலிப பிள்ளைகளை வளர்க்கிற பெற்றோர்,
திரும்பவும் கை வலிக்கும், கால் வலிக்கும் தான் நமக்கு செய்யும். பாரத்தை வச்சுட்டு
Betul, betul, betul.
வாலிப பிள்ளைகளை ஹேண்டில் பண்ற விதம், you cannot do it yourself.
ஜெயம் தந்துட்டாரு. Thank you, thank you, thank you.
You cannot do it yourself.
நன்றி நன்றி.
நம்ம நினைக்கிறோம், நம்ம நினைச்ச மா-, மாட்டடிச்சு எதிர்த்து போற மாதிரி நம்ம இஷ்டத்துக்கு.
Hallelujah.